Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
டீ எங்க?
வச்சுட்டேன், சுடுது.
என்ன மங்களா இருக்கு, லைட்டிங் அடிக்கணும் அப்படி இருக்கு போல.
ம் சுய்
காலையிலே டீ எடுத்துட்டு வந்தாங்க மேடம். இங்கே ஒரு மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மேடம் இல்லை, ஒரு சாரு.
சார் மேடம் என்ன சார்?
சார் காலையிலேயே வெள்ளனே எழுந்துச்சு எங்களை வந்து எழுப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன பண்றீங்க தர்ஷன்? தர்ஷன் என்ன பண்றீங்க?
ஏன்
இங்க பாருங்க,
சொல்லுங்க சார். ஓ
காலையில ஏழு மணிக்கு என்ன விளையாட்டு? எத்தனை மணிக்கு நான் எழுந்துச்சேன்? சீக்கிரம் எழுந்துச்சிட்டியோ? சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டியா?
ஏழு மணி மணி ஒம்பது நாற்பது.
டேபை கொடு, டேபை கொடு, டேபை குடுறா.
டேய் மணி ஒம்பது நாற்பது.
ஒம்பது மணியா? டவுசர் பண்ணி ஓடுது பாருங்க. காலையில் என்ன சாப்பாடு அருளு?
தோசை. தலைவலி தலை வலிக்கு.
ம் ஆ ஸ்டிக்கர் எடு.
ஆஹா தலை அது பரு கொட்டியிருக்கேன், இப்போதான் கை வைக்க மாட்டேன். இந்த இங்கே இங்கே பரு வந்துருச்சு புதுசாக, அதான் தலை வலிக்கு.
சரி, அப்படியே ஃபேனுக்கு வெட்டி வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டா
எங்கே இருக்கு?
வாயை மூடல, அது கண்ணுடா. டேய் தச போட்டோ எடுக்க அம்மா.
மாப்பிள்ள மாமா என்ன சொல்றது?
சரி தெரியல மாப்பிள்ள தெரியல. ரித்து வாங்க, ரித்து வாங்க, ரித்து போட்டோ எடுக்க. போட்டோ எடுக்கணுன்னே என் பிள்ளை போஸ் கொடுக்குறத வரேன் அழகா.
போங்க, ரெண்டு பேரும் போங்க. கையை தூக்கு தர்ஷா. வாய்
மாப்பிள்ளைய காணோம், மாப்பிள்ளைய காணும்டா, காணும். போட்டோவில் தெரிய மாட்டேங்கான். அவன் நிற்க வைப்பியான் அவன் பக்கத்தில்.
இந்த போ மாமா மாமா மாமா
அவன் உன் பக்கத்துல நிற்க மாட்டேங்கான்டா. உன் மாப்பிள்ளைக்கு வந்து தூக்கி வச்சுட்டே இருக்கணும் அவனை.
நிற்க மாட்டான்.
நில்லு ரித்து, சிரிங்க சிரிங்கடி,
தர்ஷா விழுந்துருவ கீழே, சொன்னே கேளு.
குதிக்காதடி தங்கம். என்ன இல்லை
என்னவா உட்காரு. நான் அப்பா சட்டை போடல. சாப்பிட்டியா? அக்கா வீட்டுக்கு போகணுமா? எந்த அக்கா வீட்டுக்கு போகணும்?
ட்ரெஸ்ஸை கழட்டு, ட்ரெஸ்ஸை கழட்டிடு லட்சுமா. ட்ரெஸ்ஸை கழட்டுன்னா அக்கா வீட்டுக்கு போக மாட்டான்ல, கழட்டிடு.
கழட்டவா? ஆமா.
ட்ரெஸ்ஸை போட்டது அக்கா வீட்டுக்கு போகணும்.
ஏய் தர்ஷா குளிச்சியாடா? குளிச்சியா?
குளிக்கவே இல்லை அவன்.
ஆர்டர் பண்ணிருக்கியா? என்னது ஆர்டர் பண்ணிருக்க?
சார்ஜ் ஏறிச்சு செல்லுக்கு. ஆர்டர் என்ன ஆர்டர் பண்ண?
என்ன ஆர்டர் பண்ணிருக்க நீ?
என்ன ஆர்டர் என்ன ஆர்டர் பண்ண சொல்லு. என்ன ஆர்டர் பண்ணேன்னு சொல்லு. சை, என்னடா ஆர்டர் பண்ண?
பொதகடி.
சீ சை, நல்ல பழக்கமா இது? ஆய் பழக்கம் இது. ஏய் ஏய், ஊக்கடு
ஊக்கேடு ஊக்கேடு
வேணாம் வேணாம்.
வேணாம். பண்ணுவியா? பண்ண மாட்டல்ல? பண்ணக்கூடாது. ஓகே.
மாப்பிள்ள
போ.
மாப்பிள்ளை கீழே இருக்கான். ட்ரெஸ்ஸை கழட்டவா? எப்படி வெயில் அடிக்குது சார், ட்ரெஸ்ஸை கழட்டிக்க, ஃப்ரீயா இருப்ப. டவுசர் மட்டும் போட்டுக்க, சரியா? சரி, மதியம் சாப்பிடுவோமா எல்லாரும்?
அக்கா வீட்டு.
அக்கா வீட்டுக்கெல்லாம் இப்போ போக முடியாது, வெளியூர் போயிட்டா அக்கா.
அக்கா வெளியூர் போயிட்டா.
சரி இரு, அக்கா வீட்டில் தான் இருக்கா. போன் அடிப்புமா?
சேம் வீட்டுல இருக்கியான்னு கேளு.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, வீடியோ கால் பண்ணுவோம் வாடா.
உடனே
பைசா காக்கு போன் அடிப்போம்.
என்ன தர்சா வேணும்? வேற வாங்கணுமா? என்ன கேட்ட? காட்டு காட்டு.
குடை.
என்னது? அம்மாட்ட காட்டு. இது யார்கிட்ட கேட்ட? அப்பத்தாட்டியா?
வேற என்ன வேணும்?
அத்தைகிட்ட என்ன கேட்ட?
தூமன இப்படி காட்டு, இப்ப காட்டு, இப்ப காட்டு. அத்த அப்பா அப்பத்தர காட்டுறா, இங்க காட்டுறா, சொல்லு.
ஏன்
இது ஏதோ ஆன்லைன்ல இருக்கா?
இது ஆன்லைன்ல ஒரு குதிரை வாங்கிட்டோம், வாங்கி அதை தூக்கிட்டே திரிவேன்.
அந்த மஞ்சு வீட்டுல இருந்துச்சுலமா அந்த குதிரை வாங்கியாச்சு.
சரி சரி.
அது ஆனா சிறுசா இருக்கு அந்த குதிரை.
ஐயய்யா.
அதான் இப்ப ஒன்னொன்னா கேட்டுட்டு இருக்கான். உம்பா வந்து தாத்தாட்ட தாத்தா வாங்கி வச்சிருக்கணும், அதுக்கு கேட்க அப்ப.
அத கொடுத்த ஆஹ் கொடுத்ததுல இருந்து தூக்கிக்கிட்டே திரியிறான் எல்லா இடத்துக்குமே. இப்ப கீழே போ கொண்டு காலைல கொண்டு இங்க நைட்டு ஃபுல்லா இங்கதான் படுத்திருந்தான்.
ஆ சரி,
ஆ
அப்புறம் காலையில எடுத்துட்டு கீழே போயிட்டான் எந்திரிச்சோனியும்.
நூறு
சரி சரி சரி. உனக்கு அதானே புடிச்சிருக்கு.
அது
வரேன் சொல்லு.
பைத்தியக்காரா. ஏன் நாங்களும் வரவா? நாங்களும் உங்க அம்மா வீட்டுக்கு வரவாடா?
இந்தா இந்தா
பைத்தியக்காரா, நான் கூப்பிட்டு இருக்கேன்டா பைத்தியக்காரா.
இந்த
கூப்பிடு மகின்னு.
மகி தாகி தலை
சரி, நாங்க பேசல, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க. அண்ணன் தம்பியா மை ரெண்டு பேரும் பேசுங்க.
பேசு, அண்ணன்ட்ட பேசு.
மகி அங்க பாரு.
அண்ணன் உன்னைய பார்க்க தான் வந்துட்டு இருக்கானா? ஆ அம்மாச்சி வீட்டுக்கு போறானா?
சாப்பிட்டியான்னு கேளு. சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா கேள. நானு எங்க போனோம் மகி?
போனோம்
அண்ணன் உன்னை உன் பர்த்டேக்கு வருவானா இங்க?
போனோம்.
இவன் ஒருத்தன் ரெண்டு பேரும் பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிருவாங்க.
அண்ணன் வரானா? கே கூப்பிடு.
ஏய் எதுக்குடா அழுகுற?
ஏய்
இருடா, அண்ணன் தான் வந்துட்டு இருக்கானே பாரு.
இதான் வரேன்னு சொ வரான் பாரு.
அண்ணன் வரான் பாரு, ஊருக்கு தான் பாரு, கார்ல தான் வரான் பாரு.
இந்த கார்ல வந்துட்டு இருக்கா பாரு. எங்க வந்துட்டு இருக்கா பாரு கார்ல.
மகி, அத்தைய பாடுறா டேய் பைத்தியக்காரா.
அத்தை மூஞ்சி தெரியல.
ஏ போடின்னு சொல்லிரு மகி, அத்தைய போன்னு சொல்லிரு.
பாடுறா
இங்க பாரு, அத்தை பேச விட
பைத்தியக்காரா
மேல வந்து அம்மா, மஞ்சு,
மாட்டேங்கிறா.
நீங்க ரெண்டு பேரும் போங்க போங்க வாங்க.
வயசு எல்லாம் இருக்காங்க. இங்கிட்டு இவர் இருக்காரு, அருள் இருக்காங்க.
வயசு வாடி. வயச பாரு, வயசு அழகா இருக்கா பாரு. வயசு படியா.
இந்த சைடு வந்து ராம்யோ மகி அவங்க அண்ணன். இன்னொன்னு அண்ணன் பார்க்கணுன்ட்டான்.
ஐயோ, வயசு வயசு கூட
வயச மட்டும்
அங்க
பேசுறான்.
பாக்குறா, என்னைய
பாரு.
என்ன?
அங்க பாரு,
யாரு யாரு?
ஏய் குடி.
மகி.
மகி.
ஆ
ஆயுசு இருக்கா?
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஐ ஐ என்ன வாய் வருதுங்க?
ஹாய். சவுண்டா பேசுறா. வாயில என்ன வச்சிருக்க?
சாவி சாவி வச்சிருக்கான் அண்ணன்.
ஆ ஆ
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
யார் இது?
யாரு இருக்கா?
வீட்டுக்கு சொல்லுங்க.
யார பூட்டி யார் இது?
அப்புறம்
அண்ணன் வீட்டை பூட்டிட்டு அம்மாச்சிட்டு போறானாண்டா.
என்ன
ஆ
ம் கூப்பிட்றான் பாரு, என்னன்னு
இந்த கூப்பிடறேன் பாரு அண்ணே.
சொல்ல.
கேளு.
சாப்பிட்டு
ஆ சாப்பிட்டேன், பால் குடிச்சிட்டேன்.
பால் குடிச்சானாண்டா, நீ சாப்பிட்டியான்னு கேளு அண்ணனை.
நீனும் சாப்பிடுறியா? ஆ ஆ
எல்லாரும் அம்மா அம்மா போயிட்டு வாங்க,
சரி, சோறு சாப்பிடுவியா?
ஆ
சாப்பிட்டு உடம்புக்கு நல்லதா அவன் சொல்றான்.
சோறு சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லதா. ஓகே சொல்லு.
ஓகே.
ஏன் உங்க அண்ணி கண்ணாடி போட்டுருக்கு?
அது
என்ன என்ன
ம்
ஏய் போவோம் தர்ஷா,
இங்க பாரு
ம்
போவோம் போவோம்.
மகி, நீ தர்சனை பார்க்கவா? என்னம்மா?
நான்
ஆ நாளைக்கு வரா நான். ஓகே சொல்லு அண்ணனை.
சரி போவோம் வா, நம்ம போவோம் வா, விடு நம்ம போவோம்.
நீ அழுதானா கூட்டு போக மாட்டேன் எங்கேயும் அம்மா. வயசை பார்க்க போமா, மகிய பார்க்க போமா?
மங்கி பாக்குமா?
மகி பாப்பா வயசு வேண்டாமா? சரி, காலதாத்தா பார்க்க போமா, மகிய பார்க்க போமா?
மங்கி பாக்க போறேன்.
மகிய பார்க்க பரவாயில்ல, மகி மேல பாசமா இருக்கா இப்ப கொஞ்சம்.
சரி போவோம். என்ன
நீ வயச பார்க்க வரையா, தரிசனம் பார்க்க போறியா? வா, நம்ம பைக் ஓட்டி.
இல்லை, வேண்டாம், மங்கி பார்க்க போறேன்.
மகிய பார்க்க போறான்.
நீ யாரு பார்க்க வாங்க பையன்? நீ சொல்ற.
மங்கி பார்க்க போறேன்.
மகி தர்ஷன்.
வேணாம்மா, மங்கி மங்கி போகணும். மங்கி.
மைதர்சன் வீட்டு தான் போகணுமா?
ம் ம்
உனக்கு வயசு வேணுமா மைதர்சன் வேணுமா?
ஏய் போடு அண்ணே, உன்ன
வேணாம்.
மகிதேசன் ஒன்னே தான் சொல்றோம்.
நீதான் வேணுங்க அண்ணே.
ஆனா போகணும்.
அண்ணன் போவோம்.
யோகா ராமலட்சுமியோட மைதர்சன மிச்சிருவாங்க.
ஏய் அங்க அண்ணன்ட்ட பேசு பேசுன்னு சொன்னல, அண்ணன் பாரு.
பேசு அண்ணன்ட. இங்க பாரு, நீ பேசினாதான் அண்ணன் வருவான்.
ஆனா.
கீரமங்கலத்துல இருந்து எடுத்துட்டு வந்த சக்கப்பழத்தை வந்து வெட்டிட்டு இருக்கோம். ஃபுல்லா அழுகிருச்சு, மேல இருந்து கீழே விழுந்துருச்சா, அதனால ஃபுல்லா அழுகிருச்சு. எங்க அப்பா பாருங்க, எனக்கு சக்கப்பழமே பிடிக்காதுன்னு படுத்துருக்காரு. உட்காந்து சாப்பிட்டு மொக்கிட்டு போய் படுத்திருக்கான் எங்க அப்பா. எங்க அம்மா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்க, உன் கையில என்னாச்சு?
வெண்ணி தண்ணி விழுந்துருச்சு.
ரொம்ப இருக்கா?
என்னாச்சு? எப்படி விழுந்துச்சு? எங்க அம்மா விளையாடுறேன்னு சொல்லி.
அது வெண்ணி தண்ணி அப்படிலாம் இல்லை,
ம்
அந்த புண்ணு
வெண்ணி தண்ணி குளிக்க வச்சுருந்தேன், பாத்ரூம் வழுக்கி விட்டுருச்சு. அதெல்லாம் மேலே மேலே ஃபுல்லாக இதாகி விழுந்துருச்சு.
காட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இதாயிருச்சு. இந்த ஒரு மாதிரி இதாயிருச்சு, தோல்லாம் உறிஞ்சிருச்சு சார். அதை வந்து நோட் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னாச்சு அம்மா கைக்கு?
தம்பி முருகர் வேஷம் போட்டதுல தானே?
தம்பி முருகர் வேஷம் போட்டிருந்தோம்ல, அதுல ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்துச்சு.
அதுல நீ மறைச்சிலா?
ஆ
மறக்கலையே,
மறைச்சிய
ஆஹா, வீடியோக்கு தெரியாம நீ கையை வந்து இப்படி பின்னாடி வச்சிருக்க,
மறக்கல.
பின்னாடி எடுத்துருந்தேன்.
நான் அதுல பார்த்தேன். அதாவது வீடியோல காட்டக்கூடாதுன்னு சொல்லி இப்படி கையை அந்த கையை தூக்காம பேசியிருக்க, அதை வச்சு நோட் பண்ணிருச்சு அந்த பொண்ணு.
அப்படியா?
ஆமா, அதை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதான் கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, மருந்து போட்டிருக்கு.
தொலி மட்டும்.
நிறைய பேர் கேட்டாங்க, என்ன கேட்டாங்கன்னா வீடு அம்மா அப்பா பார்த்தாங்களா, என்ன சொன்னாங்கன்னு.
வீட்டுக்கு வருவாங்க.
வீட்டு நம்ம கீரமங்கலத்துல கட்டுறோம்ல பானு, அந்த வீடை பாத்தியா பானு?
ஆமாம்,
வீடியோ வீடியோ காலை தான் பார்த்தாங்க, நேர்ல பார்க்கல.
வீடை வந்து வீடியோ காலில் தான் பார்த்தோம், நேரடியாக பார்க்கல. ஆனால் நேரடியாக போய் பார்ப்போம், கண்டிப்பாக போவோம்.
எப்படி
நாங்கள் நாங்கள் எல்லாருமே போவோம்.
நிலம் வைக்கிறப்ப வரும்.
நிலம் அப்பப்போ எல்லோரும் போவோம், கண்டிப்பாக போவோம். அப்போ போய் எல்லாம் போய் பார்ப்போம். நாங்கள்
அப்ப நீ பாத்தியாப்பா வீடப்பா?
எதுடா பார்த்தேன், நீ வீடியோ அனுப்பிச்சு விட்டில பார்த்தேன்.
கீரமங்கலத்துல உள்ள வீடு அதுல பார்த்த, எப்படி இருந்துச்சு
ஆ,
ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல,
வீடு?
இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. கட்டி முடிச்சு
நேர்ல போய் பார்த்தாதான் தெரியும்.
நேரில் பார்த்தா தான்.
இல்லை கட்டி
வீடியோ காலில் வந்து அந்த அகலம்லாம் தெரியாது. வீடியோ போடுவோம், வீட்டு வீடியோ
ஆனால் வீடியோவில் எப்படின்னா, வீடியோவில் வந்து நல்லா பெருசாக தெரியுது வீடு.
வீடியோல பெருசா தெரியாது.
ஆ, நல்லா பெருசாக தெரியுது.
அதான் அதான் நேர்ல போய் பார்த்தாதான் உனக்கு தெரியும்.
நேரடியாக போய் பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு. ஆமாம்,
வீடு பண்ண இப்போ எல்லாம் வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீடு விளக்கு.
வீடு
ஆ அதான் சொல்ல, வீடெல்லாம் வீட்டு வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம்
ஆ மேபி பூசி டைல்ஸ் எல்லாம் பூசும் போது ஒரு மாதிரி இருக்குமா, அடுத்து டைல்ஸ் போட்டா ஒரு மாதிரி இருக்கும்,
ம் டைல்ஸ் எல்லாம் போட்டு,
இல்லை மொதல் இப்போ
பெயிண்ட் அடிச்ச ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
கட்டும்போது தெரியுதா, அதுக்கப்புறம் தண்ணி விடுவாங்க, தண்ணி அதை
ஆமா, ம்
டைல்ஸு எல்லாம் போட்டு முடிச்சு எல்லாம் பூசி எல்லாம்
போட்டு முடிச்சோன்னா அடுத்து பூச்சி
பூசி
முடிஞ்சோடனே
அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ பூச்சி முடிச்ச உடனே வெள்ளை அடித்து டைல்ஸ்லாம் போட்டு எல்லாம் போட்டாலும் வீடு சூப்பராக இருக்கும்.
அது வேற மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும்.
சூப்பராக ஜம்முன்னு ஆயிரும்.
அதான் நல்ல சூப்பர் வீடு, வடக்கு பார்த்த வீடு
நல்லா சூப்பர் வீடு.
இது வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும்.
அப்படிங்க,
கொஞ்சம் பக்கத்து
ஆமாம்,
நல்லா இருக்கும்.
பக்கத்தில் மரங்கள் இருக்குது, வீடுகள் கொஞ்சம் இருக்குது.
அதோட அதோட என்னன்னா முருகர் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கார்.
ஆ ஆமா, அம்மா அப்பா வந்தது இல்ல அந்த கோயிலுக்கு.
அதுதான் எங்களுக்கு மெயினு. ஆமாம்,
தரிசனை கூட்டு நம்ம அந்த மொத ரெண்டு மாசம் பிறந்தப்ப நம்ம கூட்டு போனோமா, எல்லாரும் போனோம்.
அதுதான் எங்களுக்கு வந்து மெயின் வந்து எங்கள் முருகர் பக்கத்தில் இருக்கார்.
முருகர்
அந்த ஆறுபடை அப்பன் இருக்கார். அதான் எனக்கு ஒரு சந்தோஷம்.
அதனால நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அங்கேயுமே மயில்லாம் வருமா, மயில் வரும், சேவல், மாடு, தர்ஷன கும்பாலாம் வரும்.
ஆமாம், ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதைத்தான் நிறைய பேர்.
இந்த மாதிரிலாம் அங்கேயே இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கும்.
ஏன்னா இங்கேயுமே நாங்கள் இருக்க வீட்லேயுமே சிவன் இருக்கார், எங்கள் குலதெய்வம் இருக்குது, அப்புறம் அம்மன் கோயில் இருக்குது பக்கத்தில் இருக்கு.
ம் குலதெய்வம் கோயில் இருக்கும். ம்
அதே மாதிரி ஆறுபடை முருகன் வந்து எங்கள் பாப்பாவுக்கும் எங்கள் மருமகனுக்கும் எல்லாத்துக்குமே அமைச்சு கொடுத்துட்டாப்புல வீடு.
நம்ம ஊர்லேயும் பாரு, பின்னாடி தென்னை மரம் காத்தோட்டமாக பற்றி
அங்க வந்து கிணறு இருக்கும், நம்ம வீட்டுக்கு பின்னாடி
நல்லா குளிர்ச்சியான இடம்.
நம்ம ஊர்ல சத்தியா
கிணறு இருக்கும்.
ஆமாம்,
இங்க வேணா கிணறு கட்டிடுவோம்.
எல்லாமே குளிர்ச்சியாக இருக்குது பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கு.
இங்க வந்து ஃபுல்லா
நீச்சல் குளம்
தோப்புக்குள்ளே வீடு.
தென்னந்தோப்புப்பா,
இல்ல, மேலே மாடியில் மாடுக்கு நீச்சல் குளம் கிடையாது. ஒரு மாடி இன்னொரு மாடி மாடி எடுத்து அதுக்கப்புறம் நீச்சல் குளம் கட்டி டைல்ஸ்லாம் ஓட்டலான்னு சொல்லி
ஸ்விம்மிங் பூலு. ஆ ம்
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டுவோம், பைய பைய
ஜம்முன்னு இருக்கும்.
கெட்டும் போது கீழே கட்டிரும்,
கெட்டுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை. மொதல் கீழே கட்டி மொதல் குடியேற, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடுவோம்.
அவ்வளோதான். மேலே கட்டிப்போம்.
சரி.
ஆமாம்
ஸோ அதான் இங்கே வீடு கட்டிங்க, அப்புறம் இந்த கை கட்டிங்க.
ஆமாம்.
இது வந்து எங்கள் அப்பா தான் அம்மாவை அடிச்சு விட்டாரு. எங்கள் அப்பா சொல்ல அவ அடிச்சா என்னைய பத்தாதா அப்படிமா.
யாருக்குமே தெரியாது. காலைல குளிக்க போகையில சரட்டுன்னு வழுக்கி விட்டுருச்சு.
வழுவி விழுந்து
வழுகி விழுந்து அங்கே தெரிச்சிருச்சு. அந்த தெரிச்சு தண்ணி வந்து என் மேலே பட்டிருக்கு இல்லை எனக்கு.
அவ எப்படி அந்த சூடு தண்ணி பட்டதுக்கே பாரு எவ்வளோ இதா இருக்கு.
இந்த இதாகி இந்த கை ஃபுல்லாக இதாயிருச்சு. இது தொலி ஃபுல்லாக இங்கேருந்து இங்கே வர அப்படியே இதாயிருச்சு.
அது மருந்து உறிஞ்சிட்டு வருது
அதான் அந்த உரியுது அந்த இடம் வந்து. அதனால தான் அதை வீடியோ காமிக்க வேண்டான்னு அப்படி மறைச்சேன்.
நிறைய பேருக்கு. அது நீ காய்கறி வெட்டிட்டு இருந்த, காய்கறி வெட்டிட்டு இருக்கும்போது தர்ஷனை பார்த்ததும் காய்கறி வெட்டுறது கீழே வச்சு எந்திரிச்சு வந்ததும் அவங்களுக்கு வந்து நீ வீடியோக்கு தெரியாம மறைக்கிற மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இந்த இப்படி இப்படியே அப்படியே மறைச்சேன்.
ஆஹ் அப்படி பண்ண, அப்படி வச்சு அதனால அப்படி தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், அப்படி பண்ண அந்த கை தெரியுதே அப்படின்ட்டு மறைச்சேன், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த ஒரு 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 பொண்ணு கரெக்டா கமெண்ட் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு என்ன ஸ்கிப் பண்ணாம பார்த்துருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது.
சரிம்மா, சரி சரி, வேற ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
நான் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன்.
இப்போ கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு காமிச்சு மருந்து போட்டுட்ருக்கேன்.
இங்க ஐயோ தர்சன் தெரியுறான், அம்மனக்குட்டி பையன் தான் இருக்கான் பாருங்க. மாமா கூட உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான் தர்சன். ம்.